ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு என்று சொல்லும்படியாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்த 30 திருப்பாவை பாடல்களிலே இன்றைக்கு 15வது பாடல் நாம் அர்த்தத்தோடு அனுபவிக்கப் போகிறோம். இந்த பாடலில் எழுப்பப்படுகிற பெண்ணும் சற்று வாய் துடுக்கானவள்தான். இதை இவளது தோழிகள் அறிவார்கள். இனிய குரல் படைத்தவள். திருப்பாவை பாடல்களுக்கு விளக்கம் எழுதும்போது கேள்வி பதிலுமாகவே அமைந்திருக்கிறது இந்த பாடல். உள்நித்தில நகையா என்ற திருவெம்பாவை பாடலுக்கு இது ஒப்புமை சொல்லக்கூடியது. என்னம்மா சின்ன கிளி போல் அழகும் குரல் வளமும் படைத்த பெண்ணே, இன்னமுமா தூங்குகிறாய் என்கிறாள் வாசலில் இருப்பவள். இவள் சொல்கிறாள், பெண்களே, என்னை சிலு சிலு என்று அழைத்து ஏன் தொந்தரவு செய்கிறீர்கள்? இதோ வந்து கொண்டிருக்கிறேன். நீ பேசுவதில் வல்லவள், இது எங்களுக்கு முன்பே தெரியும். நீங்கள் தானம்மா வாய்ப்பேச்சில் வல்லவர்கள். போகட்டும், எதற்கு சண்டை? நானே வாயாடியாக இருந்துவிட்டு போகிறேன். விரைவாக வா, உனக்கென்று என்ன தனியான பாதை? இவள் திரும்பவும் கேட்கிறாள், எல்லோரும் வந்து விட்டார்களா? இவர்கள் பதில் சொல்கிறார்கள், எப்போதோ வந்துவிட்டார்கள். சந்தேகமாயிருந்தால் நீயே வந்து எண்ணி பார்த்து கொள்ளேன். வலிய குவலயாபீடம் என்னும் யானையை கொன்றவனும் தனது பகைவர்களின் பகைமையை நீக்குபவனும் மாமாயனாகிய கண்ணனை பாடி பரவுவோம், எழுந்து வா என்று அழைக்கிறார்கள். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குகிறியோ? புள்ளும் சிலம்பெனகான் என்று தொடங்கி செங்கல் பொடி கூரை வெண்பல் தவிர்த்தவர் தங்கள் கோயில் பூசைக்கு செல்வது வரை விடியற்காலை நிகழ்ச்சிகள் நடந்தேறிவிட்டது. விடிந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. என்னம்மா சின்ன கிளி போல் அழகும் குரல் வளம் படைத்தவளே, இன்னுமா தூங்குகிறாய்? இளங்கிளி முன்பாடலில் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணனை என்று பக்கத்து வீட்டு பெண்ணை எழுப்பினார்கள் அல்லவா? அந்த இவள் இனிய குரல் வளம் படைத்த இந்த பெண் அந்த பாடலை இனிமையாக தனக்குள்ளேயே பாடிக்கொள்வாளாம். அவள் கிளி என்றால் இவள் இளங்கிளி, பக்கத்து வீட்டு பெண். சில்லென்று அழையேமின் போதர்கின்றேன். மார்கழி பனி ஒரே சிலுசிலுப்பாக இருக்கிறது, இதில் நீங்கள் வேறு சிடுசிடுக்கிறீர்களே என்று உள்ளே படுத்திருந்தவள் படுத்துக்கொண்டே அங்கலாய்க்கிறாள். அவள் கண்ணனையே மனத்திலே எண்ணி அந்த அனுபவத்தில் திளைத்திருப்பதால் கண்ணனிடம் ஈடுபாடு உள்ள இந்த தோழியர்கள் அழைப்பது கூட அவளுக்கு தொந்தரவாக இருக்கிறதாம்.
இதில் வியாக்கியானத்தில் சுவையான குறிப்பொன்று சொல்லுவார்கள். பட்டர் என்ற பேராசான் அவரது விரிவுரை கேட்டார் பிணிக்கும் தகைதான். திருவரங்கத்தில் உரை நடக்கும்போது ஆலய உற்சவங்களை ஒட்டி செல்வர் இறைவன் உலாவுக்கு முன்னர் நகர்வலம் வருவார். எழுந்தருளும் போது அவரது பெருமை கருதி காலட்சேபம் கேட்பவர்களெல்லாம் எழுந்து வணங்குவார்களாம். வணங்கினாலும் அந்த செல்வர் வருகை கூட பட்டர் உரைக்கு இடையில் ஒரு தொந்தரவாகத்தான் நினைப்பார்களாம். அத்தனை ஈடுபாடாம் பட்டர் உரை கேட்பதில். அப்படித்தான் இந்த பெண்ணும். போதர்கின்றேன், கூப்பிட்டால் உடன் வந்துவிடாமல் வருகிறேன் என்று குரல் மட்டும் கேட்கிறது. வருவதற்கு இத்தனை நேரமா? கண்ணனை தாய் அழைத்து கொண்டே இருப்பாளாம். அவன் வருகிறேன் வருகிறேன் என்று கூறிக்கொண்டே வராமல் சாக்குப்போக்கு காட்டுவானாம் கண்ணன். போதர் கண்டாய், எங்கே போதர் கண்டாய், போதரேன் என்னாதே போதர் கண்டாய் என்று பாடுவார் பெரியாழ்வார். வல்லை உன் கட்டுரைகள். முன்பாடலில் பார்த்த பெண் போலவே இவளும் பெண்கள் கூட்டத்தில் வக்கணையாக பேசி திட்டம் வகுப்பவள்தான். செயலில் காட்டவில்லையே என்றுதான் கேட்கிறார்கள். உன் வாய் வீச்சை நாங்கள் எத்தனை காலமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வல்லீர்கள் நீங்களே, நானே தான் ஆயிடுக. வாயாடி என்று அழைக்கப்பட்டவுடன் வந்தவளுக்கு உள்ளே இருக்கவளுக்கு வந்துவிட்டதே கோபம். நானா வாயாடி, நீங்கள் தான் வாயாடிகள் என்று இளம்பெண்களுக்கு உரிய முறையில் ஒரு முறை சொல்லிவிட்டாள். பின்னால் இது மேலும் நீ வாயாடி நான் வாயாடி என்று திரும்ப திரும்ப இந்த சண்டையை நீட்டிப்பதை அவள் விரும்பவில்லை. இருகை தட்டினால் தானே ஓசை, நானே வாயாடியாக இருந்துவிட்டு போகிறேன் என்கிறாளாம். ஒல்லை நீ போதாய். தாங்கள் வாயாடி என்றழைத்தது தங்கள் தோழிக்கு மன வருத்தம் வந்துவிட்டது என்று புரிந்து கொண்டு விட்டார்கள். சீக்கிரம் வாடியம்மா, என்னவோ உனது நடவடிக்கை இன்று புதிதாக இருக்கிறது. நாம் அனைவரும் ஒன்றாகத்தானே பாவை நோன்பு நோற்பதாக கிளம்புவதாக நேற்றைக்கே பேசிக்கொண்டோம், எழுந்து வாம்மா என்று கூப்பிடுகிறார்கள். எல்லாரும் போந்தாரோ? போந்தார், போந்தெண்ணிக்கொள். எல்லாரும் வந்து விட்டார்களா? தோழியரில் ஒருவர் குறைந்தால் கூட அது குறையாக இருக்கிறதாம். மணிமாலையில் ஒரு மணி குறைந்தாலும் அது குறைதானே. அப்படித்தான் பக்தர் குழாத்திலே எல்லோரும் வந்து விட்டார்கள், சந்தேகமாயிருந்தால் நீயே வந்து எண்ணிக்கொள் என்று சொல்கிறார்கள். அடியார்கள் ஒருவருக்கொருவர் பார்ப்பது, பேசுவது, தொடுவது, எண்ணுவது, பாடுவது எல்லாமே இன்ப அனுபவங்களாக கொள்ளப்படுகின்றன. சத்சங்கம் என்று சொல்வார்கள் சம்ஸ்கிருதத்திலே. வல்லானை கொன்றானை, மாற்றானை மாற்றழிக்க வல்லானை. இரண்டு வல்லானை வருகிறது இங்கே. ஒன்று வலிய குவலயாபீடம் என்னும் யானை, கம்சனால் ஏவப்பட்டு கண்ணனை கொல்ல வந்த அந்த வலிய யானையை சின்னஞ்சிறு வயதிலே ஓராரெல்லாம் காணும்படி அதன் தந்தத்தை முறித்து ஆயுதமாக கொண்டு கண்ணன் கொன்றான். அந்த வீரச் செயலை பேசுவதில் பக்தர்களுக்கெல்லாம் ஒரு ஆனந்தம்.
மாற்றார்கள் இவனை அழிக்க திட்டம் தீட்டுவார்கள். இவனோ அதை மாற்றி அவர்களை வென்று விடுவான். இவன் விரும்புவது அவர்களது விரோத பாவத்தை மாற்றி விடுவதற்குத்தான். அது முடியாத போது அவர்களை அழித்தே அதை சாதிக்க நேர்கிறது. அத்தகைய வல்லான் அவன். கண்ணன் ஆச்சரிய செயல் செய்பவன். ஆனால் கோபியர்க்கோ அவன் ஆயன்தான். அவனை பாடி பரவுவதே அவர்கள் வேலை, நோன்பு எல்லாம். அவர்களுடைய நோக்கமும் அதுவே. திருப்பாவையின் உயிர் பாடல்களிலே ஒன்று இது. பின்னால் வரும் சிற்றஞ்சிறுகாலே என்பது இறைவன் பெருமையை கூறுவதாகவும், இந்த பாடல் அடியார்களின் பெருமையை, பாகவத விஷயத்தை கூறுவதாகவும் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் குறிப்பிடுகிறார். நானேதான் ஆயிடுக இந்த பாடலில் உயிரான வரியாகும் இது. நானேதான் ஆயிடுக என்கிறாள். தாம் செய்யாத குற்றத்தை தன் தலைமேல் யாராவது சுமத்தினால் கூட அதை பொறுமையோடு ஏற்றுக்கொள்வது பாகவதர்களின் குணம். ராகவன் கானகம் சென்று விட்டான். இந்த கொடுமைக்கு ஒரு சிறிதும் காரணமில்லாத பரதன் அவன் பிழை முழுவதையும் தன் மீது ஏற்றுக்கொண்டான். இதை குறிப்பிட்டு அந்த பண்பைத்தான் நானேதான் ஆயிடுக என்று தொடர் குறிப்பாக பெரியவர்களாம் சொல்வார்கள். இந்த பாடலுடன் திருப்பாவையின் முதல் பகுதி நிறைவு பெறுகிறது. முதல் 5 பாடல்கள் முன்னுரை, 6 முதல் 15 பாடல்கள் பக்தர்களின் பள்ளி எழுச்சி, 16 முதல் பகவானுக்கு பள்ளி எழுச்சி ஆரம்பமாகிறது. இன்றைக்கு இந்த பாடலை நாம் இசை வடிவமாக கேட்போம். இல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதகின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய், உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம் வாவாய்.